Thirumavalavan பாருங்கள், போய் நம்முடைய பாராளுமன்றத்தில் அவர் பேசுகிறார். பேசுகிற போது சொல்லுகிறார், இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், அப்பொழுது தமிழ்நாடும் நடைமுறைப்படுத்தும், நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். ரொம்ப கூர்மையான பெண்மணி நம்முடைய நிர்மலா சீதாராமன், வெரி ஷார்ப் லேடி. ஆங்கிலமும் தெளிவாக பேசுகிறார், தமிழும் தெளிவாக பேசுகிறார். அவர் பதில் சொல்லுகிறார், மதுவிலக்கு கொள்கை மத்திய அரசாங்கத்தின் கொள்கையா இல்லையா என்றே நம்முடைய உறுப்பினருக்கு தெரியவில்லை. இதை தொடங்கவும் எங்களுக்கு உரிமை இல்லை, இதை நிறுத்தவும் எங்களுக்கு அதிகாரம் இல்லை. இதை செய்வதற்கான அதிகாரம் மாநிலங்களில் தான் இருக்கிறது. நீங்கள் மாநிலத்தில் போய் பேசுங்க, அங்கேதான் 65 பேர் உங்களுடைய மது கொள்கையினுடைய தோல்வியினால் 65 பேர் செத்து போயிருக்கிறார்கள், 80-90 பேர் கண் குருடாக ஆயிருக்கிறார்கள். அங்கே போய் பேசுவதை விட்டுவிட்டு இங்கே வந்து எதற்கு பேசுகிறார்? இந்த மதுவை ஆறாக ஓட விடுவதன் மூலம், அந்த கொள்கையை கடைபிடிப்பதன் மூலம் பணம் வாங்குவது நீங்கள். ரெண்டு வழியாகவும் வருகிறது. பணம் வருவது உங்களுக்கு, அந்த கொள்கையை திறந்து விட்டது கருணாநிதி, இன்றைக்கும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு போது ஸ்டாலின். இதற்கு பாராளுமன்றத்தில் நீங்கள் எல்லாம் கடைபிடித்தால், பொதுவில் சட்டம் போடுவதற்கு பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் போட முடியாது. அவருடைய வரையறுக்கப்பட்ட பட்டியலில் இது இல்லை, கான்கரண்ட் லிஸ்டிலும் இல்லை. நம்முடைய மருத்துவத்திற்கும் கல்விக்கும் உள்ள பட்டியல் ரெண்டு பேருக்கும் பொதுவான சட்டங்கள் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது, கான்கரண்ட் லிஸ்ட் அதுவும் இல்லை. அப்புறம் அங்கே போய் சொல்லாமல் இங்கே வந்து சொல்லுகிறீர்களே என்று அவர் மூக்கை உடைத்து விட்டார். நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல அவர்களால் முடியக்கூடாது. பதில் சொன்னாலும் அந்த பதில் பொருந்தாத அளவிற்கு நம்முடைய கேள்விகள் இருக்க வேண்டும். ஒன்றுமில்லாமல் சவச்சவென்று நம்முடைய ஸ்டாலினுடைய கள்ளச்சாராயம், தாழ்த்தப்பட்ட மக்கள் பெருவாரியாக இறந்திருப்பது, அப்புறம் இவ்வளவு கொடுமைகள் நடந்தேறி கொண்டிருக்கின்ற போது நீ இதை அமல் நடத்து என்று சொன்னால் உனக்கு உங்கள் மக்கள் சாவதில் வருத்தம் இல்லை.